என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இல்லைப்பா, ரொம்ப மனசு கஷ்டத்தோடு இருக்கிறேன். இந்த படங்களை எல்லாம் பாருங்கள். கேரளாவில் வயநாட்டில் பெருவெள்ளம், அதனால நிலச்சரிவு, அப்படியே சகதியும் சேருமா ஊருக்குள்ளே வந்து மக்கள் வந்து அவ்வளோ பரிதாபமாக பரிதவிச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய டிராக்டர் விழுந்து கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் எதனால்? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், சேரையும் சகதியையும் பாருங்கள். இதெல்லாம் இப்போ தான் கேரளா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் பெரிய வெள்ளத்தில் மாட்டி எல்லாரும் உதவி செஞ்சோம். கொஞ்சம் யோசிப்போமா பிள்ளைங்களா? இந்த மலையை பாருங்கள், அங்கே இருக்கிற மரங்களை பாருங்கள். அந்த மரங்கள் இயற்கை எண்ணெய் வந்து நமக்கு எவ்வளோ நல்லது செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மலைகள், காடுகள், அதில் இருக்கிற விலங்கினங்கள், பல்வேறு வகையான விலங்கினங்கள், பசுமை நிறைந்த மரங்கள், நமக்கு நல்ல உதவி செய்கிற மரங்கள், பழம் அது இதுன்னு. இந்த நெருப்பை பாருங்கள், எவ்வளவு இயற்கையான ஒரு விஷயங்கள். இந்த நீர்த்தேக்கத்தை பாருங்கள், கடல்களை பாருங்கள், நதிகளை பாருங்கள், இந்த அழகான வானத்தை பாருங்கள். இப்படி இயற்கை எண்ணெய் வந்து நமக்கு வந்து எவ்வளோ அள்ளி அள்ளி தராங்க. இந்த பாருங்கள், அழகான கடற்கரை, அதில் வந்து அந்த கடலுக்குள்ளே எத்தனை விதமான விலங்கினங்கள் வாழ்கிறாங்க, மீனினங்கள் வாழுது. இந்த இயற்கை எண்ணெயை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அவங்க வந்து நமக்காக மலைகள், மலைச்சரிவுகள் இப்படி பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கனிகளையும் காய்களையும் நல்ல காற்றையும் எல்லா விதமான இனிய அனுபவங்களையும் தர்றதுக்கு. இங்கே பாருங்கள், கடலுக்கு கல்லுகளுக்கு ஊடால அந்த நதி என்ன பாஞ்சு வந்து நமக்கு உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? யோசிப்போமா பிள்ளைங்களா? இயற்கையோடு ஏந்த வாழ்வுக்கு நம்ம எப்போ திரும்ப போகிறோம் பிள்ளைங்களா? கொஞ்சம் யோசிங்க. ஒருத்தங்க காத்துக்கிட்டு இருக்காங்க நமக்கு கொடுக்கறதுக்கு, ஆனால் நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ பெரிய சுயநலவாதிங்க பிள்ளைங்களா. இனியாவது திருந்துவோமா?